பணம் மற்றும் நேரம் ஆகிய இரண்டும் மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான வளங்களாக கருதப்படுகின்றன. வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் இவை இரண்டும் நம்மை வழிநடத்துகின்றன. ஆனால் இவற்றில் எது அதிக மதிப்பு வாய்ந்தது என்பது குறித்து பல நூற்றாண்டுகளாக மனிதர்கள் விவாதித்து வருகின்றனர். சிலர் பணம் இருந்தால் வாழ்க்கையை அழகாக வாழ முடியும் என்கிறார்கள், மற்றவர்கள் நேரம்தான் உண்மையான செல்வம் என்று வலியுறுத்துகிறார்கள். உண்மையில் பணமும் நேரமும் ஒன்றோடொன்று தொடர்புடையவை, ஆனால் அவற்றின் தனித்தன்மை மற்றும் மதிப்பு வேறுபடுகின்றன. பணம் என்பது நம் வாழ்க்கையில் தேவையான அடிப்படை வசதிகளை பெறும் கருவியாக செயல்படுகிறது. உணவு, உடை, வீடு, கல்வி, சுகாதாரம், பயணம் என அனைத்திற்கும் பணம் அவசியம். பணம் இல்லாமல் வாழ்க்கையை நடத்துவது மிகக் கடினம். ஒருவரிடம் அதிக பணம் இருந்தால் அவர் தனது தேவைகளை மட்டும் அல்லாது விருப்பங்களையும் பூர்த்தி செய்ய முடியும். பணம் சமூகத்தில் ஒரு நிலையை, மரியாதையை, பாதுகாப்பை வழங்குகிறது. அதனால் மனிதர்கள் பணத்தை சம்பாதிக்க தொடர்ந்து பாடுபடுகிறார்கள். ஆனால் நேரம் என்பது பணத்தைப் போல கையில் எடுத்து வைத்துக் கொள்ள முடியாத ஒன்று. அது ஓடிக்கொண்டே இருக்கும். ஒருவரிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் அவர் இழந்த நேரத்தை மீண்டும் வாங்க முடியாது. ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கையின் மதிப்பை குறிக்கிறது. பிறந்த தருணத்திலிருந்து இறக்கும் தருணம் வரை மனிதன் நேரத்தின் கட்டுப்பாட்டில் வாழ்கிறான். எனவே நேரம் என்பது ஒரு வகையில் பணத்தை விடவும் மதிப்பு வாய்ந்தது. பணம் இருந்தால் இழந்த பொருள்களை மீண்டும் வாங்க முடியும். வீடு, வாகனம், ஆடை, ஆபரணம் போன்றவற்றை ஒருவர் இழந்தால் பணம் இருந்தால் மீண்டும் பெற முடியும். ஆனால் ஒருவர் இழந்த ஒரு நாளையோ, ஒரு மணி நேரத்தையோ, ஒரு நொடியையோ மீண்டும் பெற முடியாது. நேரம் என்றால் அது நம் வாழ்க்கையின் உண்மையான மூலதனம். அதனால் தான் பழமொழிகளில் time is precious, time is money என்று கூறப்படுகிறது. ஆனால் time is money என்ற கருத்து முழுமையாக உண்மையா? இல்லை. நேரம் என்பது பணத்தை உருவாக்க உதவலாம், ஆனால் நேரத்தின் மதிப்பு பணத்தை விட அதிகம். ஒரு மனிதன் தன் நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் அவர் அதிக பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் பணம் இருந்தாலும் நேரம் இல்லாவிட்டால் அந்த பணம் பயனற்றதாகிவிடும். உதாரணமாக, மிகுந்த பணம் சம்பாதிக்க ஒருவர் அதிக நேரம் வேலை செய்து தனது ஆரோக்கியத்தையும் குடும்பத்தையும் இழந்துவிட்டால் அந்த பணம் அவருக்கு மகிழ்ச்சி அளிக்காது. நேரமும் பணமும் இடையே சமநிலை தேவை. நேரத்தை மதிக்காமல் பணம் சம்பாதிக்க முடியாது, பணம் இல்லாமல் வாழ்க்கையை சீராக நடத்த முடியாது. ஆனால் வாழ்க்கையின் இறுதியில் பார்க்கும்போது மக்கள் பெரும்பாலும் பணத்தை விட நேரத்தையே அதிகம் விரும்புகிறார்கள். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், முதியவர்கள் அனைவரும் இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் நல்லது என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு அப்பொழுது பணத்தின் மதிப்பு குறைவாகிறது. மக்களின் அன்றாட வாழ்க்கையில் பணமும் நேரமும் எப்படி பயன்படுத்தப்படுகின்றன என்பதுதான் முக்கியம். சிலர் பணத்திற்காக அதிக நேரத்தை வீணடிக்கிறார்கள்.
அவர்கள் தினமும் பல மணி நேரம் வேலை செய்து பணத்தை சேமிக்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் குடும்பத்தினருடன் பேசுவதையும், குழந்தைகளுடன் விளையாடுவதையும், தங்களின் ஆரோக்கியத்தை பராமரிப்பதையும் தவறவிடுகிறார்கள். பிறகு அந்த நேரத்தை அவர்கள் எவ்வளவு பணம் இருந்தாலும் திரும்பக் கொண்டு வர முடியாது. மாறாக, சிலர் பணத்தை அதிகம் தேடாமல் நேரத்தை மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். அவர்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிடுகிறார்கள், மனநிம்மதியுடன் இருக்கிறார்கள், வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். இவர்களுக்கு அதிக பணம் இல்லாவிட்டாலும் அவர்கள் வாழ்வில் திருப்தி இருக்கும். இதனால் பணத்தை விட நேரமே அதிக மதிப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுவது தவறாகாது. வரலாற்றை பார்த்தாலும் இதே உண்மையை உணர முடிகிறது. பேரரசர்கள், அரசர்கள், கோடீஸ்வரர்கள் அனைவரும் எவ்வளவு பணம் இருந்தாலும் நேரத்தை வாங்க முடியவில்லை. அவர்கள் அனைவரும் வாழ்க்கையின் முடிவை சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனால் அவர்கள் வாழ்ந்த நேரத்தில் செய்த காரியங்களே அவர்களின் உண்மையான மரபாக இருந்து வருகிறது. அதேபோல சாதாரண மனிதர்களும் தங்கள் வாழ்க்கையில் பணத்தை சம்பாதிக்க மட்டுமே ஓடி நேரத்தை வீணாக்காமல் நேரத்தை அர்த்தமுள்ள செயல்களில் செலவிட வேண்டும். நேரம் மற்றும் பணம் இடையே எது அதிக மதிப்பு வாய்ந்தது என்ற கேள்விக்கான பதில் ஒருவரின் பார்வையில் மாறுபடும். வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் கல்வி கற்கும் போது அல்லது வேலைக்கு சென்றபோது பணம் முக்கியமாக தோன்றும். ஆனால் வயது அதிகரிக்கும் போது, ஆரோக்கியம் குறையும் போது, அன்பானவர்களை இழக்கும் போது நேரத்தின் மதிப்பு அதிகமாகிறது. இதன் மூலம் புரியும் உண்மை என்னவென்றால், பணமும் நேரமும் தனித்தனியாக பார்க்கப்படக்கூடாது, இரண்டையும் சரியான முறையில் சமநிலைப்படுத்தியே வாழ வேண்டும். முடிவாகச் சொல்லப்பட வேண்டியது என்னவென்றால், பணம் வாழ்க்கையை எளிதாக்குகிறது, ஆனால் நேரமே வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறது. பணம் இல்லாமல் வாழ முடியாது, ஆனால் நேரம் இல்லாமல் வாழ்வதற்கே அர்த்தமில்லை. ஒருவரிடம் அதிக பணம் இருந்தாலும் நேரம் இல்லையெனில் அவர் உண்மையான செல்வந்தர் அல்ல. ஆனால் நேரத்தை மதித்து பயன்படுத்தும் ஒருவர் அவரிடம் குறைந்த பணம் இருந்தாலும் வாழ்வியல் உண்மையான செல்வந்தராக விளங்குவார்.